Trending Tamil news நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. தவேக முதலாம் ஆண்டு விழா, ஏழைகளுக்கு உதவ விஜய் உத்தரவு. வாழ்த்து தெரிவித்த பிரதமர் மோடியிடம் ட்ரம்ப் வைத்த கோரிக்கை, வெள்ளை மாளிகையின் புதிய விருப்பம். துணை முதலமைச்சர் உதவியால் பாதுகாப்பாக தமிழகம் திரும்பினோம் என கபடி பயிற்சியாளர். மீனவர் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தல். இருபத்தி ஒரு சமூக நீதி போராளிகளுக்கு மணிமண்டபம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்தார். இது குறித்த செய்திகளை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகம் என்ற பேர்ல அரசியல் கட்சி தொடங்கி வருகிற பிப்ரவரி இரண்டாம் தேதியோட ஒரு வருடம் நிறைவு பெறுகிறது. முதலாம் ஆண்டு நிறைவு விழாவை தமிழகம் முழுவதும் பிரம்மாண்டமாக கொண்டாட விஜய் திட்டமிட்டுள்ளார். இதைத் தொடர்ந்து பனையூரில் உள்ள கட்சி அலுவலகத்தில் அமைக்கப்பட்டுள்ள ஐந்து கொள்கை தலைவர்கள் சிலைகளை கட்சியின் தலைவர் விஜய் திறந்து வைத்ததுடன் கட்சி கொடியை ஏற்றி தொண்டர்களுக்கு இனிப்பு வழங்குவார். மேலும் பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இது மட்டுமின்றி கட்சி முதலாம் ஆண்டு விழாவை தமிழகம் முழுவதும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் அனைத்து இடங்களிலும் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் நலத்திட்டங்கள், பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகங்கள், மேலும் அன்னதானங்கள் வழங்கி கோலாகலமாக கொண்டாட கட்சி தலைவர் விஜய் வலியுறுத்தலின் பேரில் பொதுச் செயலாளர் ஆனந்த் ஆலோசனை வழங்கியிருக்கிறார் என தெரிவிக்கப்படுகிறது. வாழ்த்து தெரிவித்த மோடியிடம் ட்ரம்ப் வைத்த கோரிக்கை, வெள்ளை மாளிகையின் புதிய விருப்பம். உலக அமைதி மற்றும் பாதுகாப்புக்காக ஒருங்கிணைத்து பணியாற்றுவோம் என்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பை பிரதமர் நரேந்திர மோடி கேட்டுக்கொண்டுள்ளார். அமெரிக்க அதிபராக குடியரசுக் கட்சியை சேர்ந்த டொனால்ட் ட்ரம்ப் கடந்த இருபதாம் தேதி பதவியேற்றுக் கொண்டார். இந்த விழாவில் இந்தியாவின் சார்பில் வெளியுறவு துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கலந்து கொண்டார். இந்நிலையில் டொனால்ட் ட்ரம்பை பிரதமர் நரேந்திர மோடி நேற்றைய முன்தினம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசினார். இது தொடர்பாக மத்திய அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், அமெரிக்காவின் நாற்பத்தி ஏழாவது அதிபராக பதவியேற்றதற்காக டொனால்ட் ட்ரம்புக்கு பிரதமர் வாழ்த்து தெரிவித்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பரஸ்பரம் பலன் அளிக்கும் வகையில் செயல்படவும் நம்பிக்கைக்குரிய கூட்டாளியாக இருக்கவும் உறுதி பூண்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. தொழில்நுட்பம், வர்த்தகம், முதலீடு, எதிர்சக்தி, பாதுகாப்பு உள்ளிட்ட துறைகளில் ஒத்துழைப்பை மேம்படுத்தவும் இருதரப்பு ஒத்துழைப்பு குறித்து விவாதிக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. துணை முதலமைச்சர் உதவியால் பாதுகாப்பாக தமிழகம் திரும்பினோம் என கபடி பயிற்சியாளர். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுக்கான பல்கலைக்கழக அளவிலான பெண்கள் கபடி போட்டி பஞ்சாப் மாநிலம் பட்டிண்டா மாவட்டத்தில் கடந்த இருபத்தி நாலாம் தேதி நடைபெற்றது. தமிழகத்திலிருந்து அன்னை தெரசா, பெரியார் மற்றும் அழகப்பா பல்கலைக்கழகங்களிலிருந்து முப்பத்தி ஆறு வீராங்கனைகள் சென்றிருந்தனர். அவர்களுடன் மூணு மேலாளர்கள், மூன்று பயிற்றுநர்கள் சென்றிருந்தனர். அன்னை தெரசா பல்கலைக்கழகத்திற்கும் தர்பங்கா பல்கலைக்கழகத்திற்கும் இடையே போட்டி நடைபெற்றது. தமிழ்நாடு பீகார் இடையிலான போட்டியின் போது வெற்றி புள்ளிகள் தொடர்பாக சிறிய மனக்கசப்பும் அதனைத் தொடர்ந்து சிறு வாக்குவாதமும் ஏற்பட்டுள்ளது. இதில் தமிழ்நாடு வீராங்கனையின் மீது தாக்குதல் நடந்ததாக வந்த புகாரின் அடிப்படையில் பயிற்சியாளர் பாண்டிராஜனை போலீசார் விசாரணைக்காக அழைத்து சென்றனர். இந்த விவகாரம் தெரிய வந்ததுடன் தமிழ்நாட்டு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் உடனடியாக அங்குள்ள மாவட்ட கலெக்டர், போலீஸ் சூப்பிரண்ட் ஆகியோரிடம் பேசி தமிழக மாணவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்க உத்தரவிட்டார். இந்த விவகாரம் தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகிய நிலையில் தமிழக வீராங்கனைகள் பாதுகாப்பாக உள்ளதாக.